பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில் திண்டிவனம் பாண்டிச்சேரி சாலையில் உள்ள பஞ்சவடி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இராமாயண கதையின் முக்கிய சம்பவங்கள் விரிவான ஓவியங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. 36 அடி உயர பிரம்மாண்ட திருமேனியுடன் அருள் புரிகின்றார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். நரசிம்மர், வராகர், கருடன், ஹயக்ரீவர் ஆகியோரின் திருமுகங்களுடன் காட்சி தரும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவரது ஐந்தாவது முகத்தை பின்புற சுவரில் கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்க முடியும். இந்த தலத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன், சதுர்கணன், பரதன் ஆகியோர் ஒரே சன்னதியில் அருள் பாலிக்கின்றனர்.
இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு ஜெயமங்கள வலம்புரி மகா கணபதி இங்கு அருள் புரிகின்றார். வரப்பிரசாதியான பஞ்சமுக ஆஞ்சநேயர் வேண்டிய வரங்களை வேண்டியபடியே அருள்பவர். நம் துயரங்கள் யாவற்றையும் போக்கி அருள் புரிகின்றார்.